ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா ஈஸியா செஞ்சிடலாம். டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. நெத்திலி மீனோட மாங்காவும் முருங்கைக்காவும் போட்டு இன்னைக்கு குழம்பு வச்சிருக்கோம். செம்ம ருசியா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த நெத்திலி மீன் மாங்காய் முருங்கைக்காய் குழம்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு பொடி நெத்திலி அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. இதை கிளீன் பண்ணி எடுக்கும் போது நமக்கு 350 கிராம் அளவுக்கு தான் வரும். மீனோட தலையையும் உள்ள இருக்கிற குடல் பகுதி வால் பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு எடுத்துட்டேன். நல்லா சுத்தமா கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதோடவே ஒரு முருங்கைக்காய், பெரிய மாங்கால ஒரு அரை மாங்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு மாங்காய் முருங்கைக்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு மீன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இருக்கட்டும். மீன் குழம்பு செய்யறதுக்கு மண் சட்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது மீன் குழம்போட ருசி இன்னுமே சூப்பரா இருக்கும். 7-8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாங்க. இதோடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளியும் சேர்க்க போறோம், அதே மாதிரி மாங்காவும் ஆட் பண்றோம். அதனால புளிப்பு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்திருக்கேன். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன்ல 4 வாட்டி சேர்த்திருக்கேன். மீன் குழம்புக்கு மிளகாய் தூளை விட கொத்தமல்லி தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து கரிஞ்சிடாம ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். பொடி சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே கால் கப் அளவுக்கு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனா குழம்பு கொஞ்சம் கெட்டியா வரணுங்கிறக்காக நான் தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இருக்கட்டும். அதே சட்டியில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காய் முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பேஸ்ட்டை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். குழம்ப மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. நம்ம முருங்கைக்காவும் மாங்காவும் வெந்து வரட்டும். மாங்காய் முருங்கைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். மாங்காவும் முருங்கைக்காவும் நமக்கு முக்கால் வேக்காடுக்கு வெந்திருக்குங்க. இப்ப இந்த டைமிங்ல ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளிய கரைச்சு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நல்லா கலந்துட்டு மறுபடியும் மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். புளியோட பச்சை வாசம்லாம் போய் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சிருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் சைட்ல செப்பரேட் ஆயிருக்கு பாருங்க. இப்போ இதுலயே 2 பச்சை மிளகாய இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கழுவி வச்சிருக்கிற நெத்திலி மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. மீனை அப்படியே குண்டாவோட கவுக்காம கையில எடுத்து போட்டுக்கோங்க. அப்படியே சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுச்ச வாசம் வரும். இந்த மாதிரி கையில எடுத்து பரவலா சேர்த்துக்கலாம். இந்த பொடி நெத்திலிய குழம்பு வச்சோம்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்ப மீனை சேர்த்துட்டேன். மெதுவா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டாம லைட்டா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுறலாங்க மூடி போட்டு. இப்ப பாருங்க, ஒரு 3 நிமிஷம் நான் அப்படியே விட்டுருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மீனெல்லாம் உடையாம நல்லா சூப்பரா வெந்திருக்கு பாருங்க. நம்ம அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா மீன் குட்டியா இருக்கிறனால சீக்கிரமா முள்ளு தனியா மீன் தனியா பிரிஞ்சு வந்துரும். பாருங்க, சூப்பரா நம்மளோட நெத்திலி மீன் குழம்பு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அருமையா இருக்கு பாருங்க. சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. இட்லி தோசைக்குமே நீங்க இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிடும் போது இன்னுமே அல்டிமேட்டா இருக்கும். நம்ம மாங்காய் முருங்கைக்காய்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கோம். இன்னுமே சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல டேஸ்டியான இந்த நெத்திலி மீன் முருங்கைக்காய் மாங்காய் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.